அத்தியாயம் 10 தொடர்கிறது. பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனருக்கு போதிக்கும் போது எல்லா பொருட்களிலும் சிவ தத்துவம் அடங்கியிருப்பதாக கூறுகிறார். சமாம் சர்வேஷு பூதேஷு திஷ்யாந்தி பரமேஸ்வரம். 4 வேதங்களில் பழமையானதும் முதல் வேதமுமான ரிக்வேதத்தில் ஈசான சர்வான வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதானாம் என்ற ஸ்லோகத்தில் சதாசிவ தத்துவம் இப்பிரபஞ்சம் முழுவதும் எல்லா இடங்களிலும் வியாபித்துள்ளது என்பதை அறிவிக்கின்றது. ஒரு சாதகர் குண்டலினி யோக பயிற்சியை ஏற்றுக்கொள்ளும் போது குண்டலினி சக்தி படிப்படியாக ஒவ்வொரு சக்கரத்தையும் விழிப்படைய செய்கின்றது. அவ்வாறு ஒவ்வொரு சக்கரமும் விழிக்கும் போது சாதகம் செய்பவர் மனிதன் என்ற நிலையிலிருந்து தெய்வ தன்மைக்கு மாறுகிறார். அவர் ஒவ்வொரு சக்கரத்தின் சக்தியை உணரும் போது நமச்சிவாய் என்ற சிவ தத்துவத்தை அவரது ஜீவாத்மா முழுவதுமாக ஏற்றுக்கொள்கின்றது. இறுதியாக ஆக்னேய சக்கரம் விழிக்கும் நேரம் சிவோகம் என்ற மந்திரத்தின் மூலம் அவர் பரிபூரணமாக சிவநிலையை அடைந்து விட்டார் என்பதை குறிக்கின்றது. அந்நிலை ஒருவருக்கு ஏற்பட்டால் அவர் பிரபஞ்சம் முழுவதையும் தனக்குள் கண்டு அறிந்து கொள்ள முடியும். அத்வைத வேதாந்தத்தை முறையாக உணர்ந்தவர்கள் இக்கருத்தை அறிவார்கள். ஆனால் அவர்கள் எவருடன் தமது ஞானத்தை குறித்த எவ்வித தர்க்க விவாதத்திலும் ஈடுபட மாட்டார்கள். குண்டலினி சக்தியின் ஆற்றலை உணர்ந்தவர்கள் தனிமையை மட்டுமே விரும்புவார்கள். உலக வாழ்க்கையில் மாயாவில் சிக்க மாட்டார்கள். அவர்களை போற்றினாலும் மகிழ மாட்டார்கள், தூற்றினாலும் துயரம் கொள்ள மாட்டார்கள். ஜகத்குரு ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அத்வைத கோட்பாடுகளை மட்டும் கூறாமல் அவற்றை நடைமுறையில் பின்பற்றும் விதிகளையும் உணர்த்தினார். விவேகமற்ற நாணத்தை உடைய பக்தி சில சமயங்களில் விபரீத விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அன்று சுவாமியின் போதனைகளை மறைந்து நின்று கேட்டுக்கொண்டிருந்த ஒருவன் கண்மூடித்தனமான செய்த காரியத்தை நாம் இப்போது காண்போம். சுவாமி சித்தையாவிற்கு உபதேசம் செய்து கொண்டிருந்த போது அதே சமயத்தில் திரைமறைவில் மற்றொரு நாடகம் அரங்கேற ஆரம்பித்தது. அக்கிராமத்தில் வசித்து வரும் குடிகாரனும் முரடனுமான மடியா சாக்கையன் என்பவன் நீண்ட நாட்களாக சுவாமியிடம் இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை பற்றி விசாரிக்க ஆர்வம் கொண்டிருந்தான். அன்று சுவாமி சித்தையாவிற்கு உடலின் அனைத்து சக்கரங்களையும் அதன் அதிபதிகளான தேவதைகளையும் பற்றி விரிவாக எடுத்துக்கூறிய யாவற்றையும் சாக்கையா அருகில் இருந்த ஒரு மரத்தின் மேல் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் சுவாமியின் அனைத்து போதனைகளையும் கேட்டவுடன், அடாடா, இத்தனை காலமாக எனக்கு சாதாரண விஷயம் கூட தெரியாமல் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்றுதானே நினைத்தேன். ஆனால் இந்த சாது கடவுள் நமது உடலில் இருக்கிறார் என்று கூறுகிறாரே, கடவுளை கண்டால் முக்தி அடையலாமே. நம் உடலில் 5 கலைகள், 5 சக்திகள், 5 வகையான அக்னி என்றெல்லாம் கூறி இறுதியாக 96 தத்துவங்கள் அடங்கியுள்ளன என்று கூறுகிறாரே, அப்படியானால் இந்த உடலை கூறு போட்டால் எல்லா தெய்வங்களையும் காண முடியும். அவ்வாறு எல்லா தெய்வங்களையும் தரிசித்தவுடன் முக்தியையும் அடைந்து விடலாம் என்று எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தான். அவன் மனதில் மற்றொரு எண்ணமும் தோன்றியது. ஒருவேளை நான் எனது உடலை கூறு போட்டால் இறைவனை காண்பதற்குள் என்னுடைய உயிர் பிரிந்துவிடும். ஆகையால் நான் உடனடியாக வீட்டிற்கு சென்று என் மனைவியின் உடலை கூறு போட்டு சுவாமி கூறியதைப் போல ஒவ்வொரு சக்கரத்திலும் உள்ள தெய்வத்தை தரிசிப்பேன். இதுவே முக்தியை அடைய சிறந்த வழியாகும் என்று விபரீதமாக யோசித்தான். சக்கரங்களையும் தெய்வங்களையும் உடலை கூறு போட்டால் தரிசிக்கலாம் என்று அறியாமையால் தவறாக புரிந்து கொண்டான். அதே சிந்தனையோடு சாக்கையா விரைந்து வீட்டிற்கு சென்றான். வீட்டில் அவனது மனைவி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். சாக்கையா, இதுவே கடவுளை காண சரியான சந்தர்ப்பம், இவள் விழித்து கொண்டால் எனது விருப்பத்திற்கு சம்மதிக்க மாட்டாள் என்று நினைத்து குரூரமாக அருகில் இருந்த ஒரு கத்தியை எடுத்து தன் மனைவியின் கழுத்தை முதலில் அறுத்து விட்டான். பின்னர் இதயத்தையும் வயிற்று பாகத்தையும் தொடர்ச்சியாக அறுத்து கொண்டே வந்தான். இறுதியாக கத்தியை தூர எறிந்துவிட்டு தனது கைகளால் மனைவியின் வயிறு, இதயம் மற்றும் தொண்டை பகுதியை பிரித்து பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். இது என்ன கொடுமை! சுவாமி என்னை ஏமாற்றி விட்டார். உடலின் ஒவ்வொரு பாகத்திலும் லிங்கமும் சக்கரமும் தெய்வமும் இருப்பதாக கூறினாரே, அவர் கூறிய ஒன்றுமே இவள் உடலில் இல்லையே. ஏன் பஞ்ச அக்னி என்று கூறினார்? சக்கரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வர்ணத்தில் இருக்கும் என்றும் சொன்னாரே, ஏன் இவள் உடலில் ஒன்றுமே இல்லை? அப்போதுதான் அவன் ஒரு கருத்தை உணர்ந்தான். குருவின் போதனைகளை கேட்டு என்னை உயிராக நினைத்து எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் அருமை மனைவியை கொன்று விட்டேனே. ஐயகோ, நான் ஒரு மகா பாவி. நான் கடவுளை காண வேண்டும் என்ற வெறியில் என் மனைவியை கொலை செய்து விட்டேன். அந்த குருவின் வார்த்தை சத்தியம் என்று நம்பித்தானே இக்காரியத்தை செய்தேன். இப்போது நான் வாழ்க்கை துணையை இழந்து விட்டேனே, என்ன செய்வேன்? என் குரு போலியான வார்த்தைகளை கூறினார். இவ்வுலகில் என்னை போன்ற மூடனை பார்க்கவே இயலாது என்று மனைவியின் உடலின் மீது விழுந்து அழுது புலம்பினான். ஹே சுவாமி நாராயணா, ஒரு போலியான குருவின் வார்த்தைகளை நம்பி நான் என் மனைவியை கொன்றுவிட்டேன். இவ்வுலகத்தில் அனைத்து உயிர்களையும் காப்பாற்றும் நாராயணரே, என்னை அந்த குரு இருக்கும் இடத்திற்கு அருகில் ஏன் செல்ல வைத்தாய்? ஒருவேளை அவருடைய பொய்யான வார்த்தைகளை நான் கேட்டிராவிட்டால் இன்று என் துணையை இழந்திருக்க மாட்டேன். இதற்கு நீயே காரணமாவாய். அவள் இது பற்றி எதுவும் அறியாமல் என் வருகைக்காக காத்து கொண்டிருந்து உறங்கிவிட்டாள். தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருவரை கொலை செய்யும் பாவத்தை நான் ஏன் புரிந்தேன்? அவளை காப்பாற்ற வேண்டிய நானே அவள் விதி முடிவதற்கு காரணமாகிவிட்டேனே. இவையாவும் எதற்காக? தெய்வமே, உன்னை காண்பதற்காக மட்டுமே நான் இக்காரியம் புரிந்தேன் என்பதை மறந்து விடாதே. இவ்வாறெல்லாம் புலம்பிய சாக்கையா இறுதியாக ஒரு முடிவிற்கு வந்தான். அவன் மனைவியின் உடலை அப்படியே கிடத்திவிட்டு மீண்டும் சுவாமி அமர்ந்து கொண்டிருக்கும் மரத்தடிக்கு வந்து மறைந்து நின்று கொண்டான். சுவாமி தொடர்ந்து தனது போதனைகளை சித்தையாவிற்கு வழங்கி கொண்டிருந்தார். சித்தையாவும் ஒவ்வொரு முறையும் சுவாமிக்கு நன்றி தெரிவித்து தமக்கு மேலும் போதிக்குமாறு பணிவுடன் வேண்டினார். இக்காட்சியை கண்ட சாக்கையனுக்கு ஆத்திரம் வந்தது. இது என்ன, இவருடைய சீடன் இவ்வளவு முட்டாளாக இருக்கிறான்?
என்னை போலவே இவனும் ஒருவேளை தவறு செய்துவிட்டால் என்ன செய்வது? ஆகையால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர் கூறும் எல்லா போதனைகளும் பொய் என்று இந்த சீடனும் இவ்வூர் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறியாமையால் ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். மரத்தடியில் மறைந்து அமர்ந்து கொண்டிருந்த அவன் சுவாமி சித்தையா இவர்களுக்கு இருவருக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடலை கேலி செய்து எதிர்க்க துவங்கினான். இப்போது நம் சுவாமி மற்றும் சித்தையா இருவரின் நடுவில் நடந்த உரையாடலையும் இவ்விருவரின் நடுவில் ஆத்திரத்தால் புத்தியை இழந்த சாக்கையனின் எதிர்ப்பையும் இறுதியாக சுவாமி நிகழ்த்திய அற்புதத்தையும் காண்போம். சுவாமி: சித்தையா, நான் உபதேசித்த சக்கரங்களின் இயல்பை உணர்ந்து கொண்டாயா? இல்லையெனில் தயங்காமல் கேட்பாயாக. நான் எத்தனை முறை வேண்டுமானாலும் விளக்குவதற்கு தயாராக உள்ளேன் என்றார். சித்தையா: சுவாமி, தாங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. என்னால் ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் முழுவதும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஒரு சிறிய குருவியின் தலையில் பனங்காயை சுமப்பது போல் மிகப்பெரிய தத்துவங்களை புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுகின்றது என்றார். சுவாமியும் சிரித்துக்கொண்டே மறைந்திருக்கும் சாக்கையனுக்கும் நன்றாக கேட்க வேண்டும் என்பதற்காக உரத்த குரலில் சக்கரங்களின் தத்துவங்களை பற்றி மீண்டும் உரைக்க ஆரம்பித்தார். சித்தையா, மூலாதார சக்கரத்தில் 4 இதழ்களுடன் கணபதி தேவர் வீற்றிருக்கிறார் என்றார். சாக்கையன் இம்முறை விடுவதாக இல்லை. அவன் உரத்த குரலில் ஆதாரமே இல்லாத பேச்சு என்றான். சுவாமி, சுவாதிஷ்டான சக்கரத்தில் 6 இதழ்களுடன் பிரம்மதேவர் இருக்கிறார் என்றார். சாக்கையா, இது முன்னதை விட மிகப்பெரிய பொய் என்றான். சுவாமி, மணிப்பூரக சக்கரத்தில் 10 இதழ்களுடன் ஸ்ரீ மகாவிஷ்ணு இருக்கிறார் என்றார். சாக்கையா, இது அப்பட்டமான பொய். நான் தெளிவாக என் மனைவியின் உடலை சோதித்து பார்த்து விட்டேன் என்றான். சுவாமி, அநாகத சக்கரத்தில் 12 இதழ்களுடன் ஸ்ரீ ருத்ரர் வீற்றிருக்கிறார் என்றார். சாக்கையன், இக்கூற்றில் 1% உண்மை இல்லை. இதை யாரும் நம்ப வேண்டாம். இவர் ஏமாற்றுகிறார் என்றான். சுவாமியும் புன்னகைத்தபடி, சித்தா, விசுத்த சக்கரத்தில் ஜீவாத்மா 16 இதழ்களுடன் மைய பகுதியில் குடிகொண்டுள்ளது என்றார். சாக்கையன், தயவு செய்து இதை நம்பி விடாதீர்கள். இவர் கதை விடுகிறார். அப்படி ஒரு கடவுளும் உடலில் இல்லை என்றான். சுவாமி, ஆக்னேய சக்கரத்தில் 2 இதழ்களுடன் ஈஸ்வர தத்துவம் நிச்சயமாக தெரியும் என்றார். சாக்கையா, ஈஸ்வரனும் இல்லை, தத்துவமும் இல்லை. இவர் ஒரு போலி சாமியார் என்றான். சுவாமி, ஏழாவதும் இறுதியுமாக சகஸ்ரார சக்கரத்தில் ஸ்ரீ குருமூர்த்தியாக சதாசிவ தத்துவம் 1000 இதழ்களுடன் 10 பில்லியன் அளவு கதிர்வீச்சுடன் பிரகாசமாக தெரியும் என்றார். அப்போது ஆத்திரம் பொறுக்க இயலாத சாக்கையன், அடப்பாவி, நான் அவ்விடத்தில் முழுவதுமாக அறுத்து பார்த்து விட்டேன். அங்கு ரத்தமும் சதையும் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் விட இது மிகப்பெரிய பொய் என்றான். சுவாமி சிரித்து கொண்டே, சித்தா, நான் இப்போது கூறிய அந்த சக்கரங்களின் இயல்பை காட்சியில் கொண்டு வந்து பக்தியுடன் வழிபடுவாயாக என்றார். சாக்கையன், என்ன வழிபடுவதா? முதலில் அத்தகைய தெய்வங்களே அங்கு இல்லாத போது எவரை வழிபடுவது? கண்ணுக்கு தெரியாத ஒன்றை எவ்வாறு வழிபட முடியும் என குரலை உயர்த்தி தனது ஆத்திரத்தை வெளிப்படுத்தினான். சுவாமி மறைந்திருக்கும் சாக்கையனை கவனித்து அவன் இருக்கும் திசையை நோக்கி, யார் நீ? ஏன் எனது போதனைகளை குறித்து அவதூறான வார்த்தைகளை பேசுகிறாய்? உன்னுடைய நோக்கம் யாது? உன் மனம் இவ்வாறு நிராசையடைந்து நீ வருந்த வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது? என் முன்னால் வந்து நின்று சத்தியத்தை உரைப்பாய் என்றார். சாக்கையன் சுவாமியின் முன்னால் வந்து நின்றான். என்ன ஆச்சரியம்! அவரை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு வந்தவன் அவரை கண்டதும் தன்னை அறியாமல் இருகரம் கூப்பி வணங்கினான். சுவாமி, நான் உங்கள் போதனையை கேட்டு சக்கரங்களையும் தெய்வங்களையும் காண வேண்டும் என்று தீவிர ஆர்வத்தில் என் மனைவியின் உடலை அறுத்து பல கூறுகளாக்கி தனித்தனியாக பிரித்து பார்த்தேன். அதில் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சக்கரமும் இல்லை, ஒரு தெய்வமும் இல்லை. உங்களின் போலியான வார்த்தைகளை நம்பி என் மனைவியை கொன்றுவிட்டேன். இப்போது நான் ஆதரவின்றி அலைந்து கொண்டிருக்கிறேன். எனது இந்நிலைக்கு காரணம் தாமே ஆவீர் என்பதை இப்போதாவது உணர்ந்து கொள்ளுங்கள் என்றான். அத்தியாயம் 10 தொடரும்.